அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லை தீர, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க தை கிருத்திகை அன்று உங்கள் கணவரின் ராசியை பொறுத்து நாங்கள் சொல்லும் இந்த பொருளை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு வாங்கி தர வேண்டும். தை கிருத்திகை அன்று இந்த தானத்தை முருகன் கோயிலுக்கு நீங்கள் செய்துவிட்டால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு முருகன் அருளால் நல்லது நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் கணவர் என்ன ராசியோ அதை அடிப்படையாக கொண்டு நாங்கள் அதை கணிச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா உங்கள் தகப்பனார் என்ன ராசியோ அதை பொறுத்து நீங்கள் இந்த தானத்தை செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக கணவரை பிரிஞ்சு இருக்கீங்க அல்லது விவாகரத்து ஆனவங்களாக இருந்தால் அல்லது கணவனை இழந்தவங்களாக இருந்தால் உங்க குடும்பத்துல யார் பெரியவங்களோ அவங்களுடைய ராசியை கணக்கில் கொண்டு இந்த தானத்தை செய்யலாம். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். ஓ தகவல், வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாசி மகா சிவராத்திரி அன்று மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை நாம் தொடங்கி அன்று மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை தொடர்ந்து பதிமூன்று மணி நேரங்கள் உங்களுடன் பல அற்புதமான சிவ விஷயங்களை பகிர்ந்துக்க போறேன். நான்கு ஜாம பூஜைகள், சிவ மந்திரங்கள் மற்றும் சிவ தியானம், சிவ தீட்சை. அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கும் நிகழ்வு அனைத்தும் நடைபெற உள்ளது. இந்த குழுவுக்கு சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழு பற்றிய முழு விளக்கத்தை தருகின்றேன். தை கிருத்திகை அன்று மேச ராசிக்காரங்க வாசனை பூக்கள் தானம் செய்ய வேண்டும். முருகப்பெருமான் ஆலயத்துக்கு எந்த நேரத்தில் வேணா செய்யலாம், சரிங்களா? ரிஷப ராசிக்காரங்க மஞ்சள் தானம், அபிஷேகத்திற்கு மஞ்சள் தானம் செய்ய வேண்டும். மிதுன ராசிக்காரங்க கோவில்ல தீபம் ஏற்றுவதற்கு தீப எண்ணெய் தானம் செய்ய வேண்டும். கடக ராசிக்காரங்க தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய திரியை தானம் செய்ய வேண்டும். சிம்ம ராசிக்காரங்க கோதுமை தானம் அல்லது கோதுமையால் செய்த உணவுகளை தானமாக தர வேண்டும். கன்னி ராசிக்காரங்க தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி தர வேண்டும். துலாம் ராசிக்காரங்க மஞ்சள் நிற பூக்கள் வாங்கி தானம் செய்ய வேண்டும். விருச்சிக ராசிக்காரங்க நெய் தானம் செய்ய வேண்டும். தனுசு ராசிக்காரங்க தீப எண்ணெய் தானம் செய்ய வேண்டும். மகர ராசிக்காரங்க வஸ்திர தானம் செய்ய வேண்டும். கும்ப ராசிக்காரங்க தூப தீபம் வாங்கி தானம் தரணும். அதாவது ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி போன்ற தூப தீப பொருட்களை தானம் தர வேண்டும். மீன ராசிக்காரங்க அபிஷேகத்திற்கு இளநீர் தானம் தர வேண்டும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு அற்புதமான பொருள் சொல்லியிருக்கேன். உங்க குடும்பத்துல கணவர் அல்லது தகப்பனார் அல்லது பெரியவங்க எந்த ராசியோ அந்த ராசியை கணக்கில் கொண்டு இந்த தானத்தை செய்யக்கூடிய குடும்பத்துக்கு முருகப்பெருமான் அருள் முழுமையா கிடைக்கும். செய்து பாருங்கள். ஒரு சில நாட்களிலே அந்த மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகனுக்கு அன்னதானம் செய்ய நீங்கள் தயாரா? தை கிருத்திகை மற்றும் தை பூசம் அன்று நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு முருக பக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் உதவிகள் செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தந்திருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்கள் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.